ஓகே, நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இம்பார்ட்டன்ட் புக்ஸ் ஆத்தர்ஸ் சார்ந்த டாபிக்ஸு பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் சவுண்டு ஓகேவா அப்படிங்கிறத சொல்லுங்க. எதுவும் நாய்ஸ் வருதான்னு சொல்லுங்க. எல்லாருக்கும் சவுண்டு ஓகேவா? எல்லாருக்கும் சவுண்டு ஓகேவா? ஓகே ஓகே ஃபைன், ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இம்பார்ட்டன்ட் புக்ஸ் மற்றும் ஆத்தர்ஸ் பத்தி எக்ஸாம்ல தொடர்ந்து கேள்விகளை வந்து முக்கியமா தமிழ்ல, ஜென்ரல் தமிழ்லையும் நீங்க குரூப் ஃபோர்ல பொது தமிழ்ல, அதாவது தமிழ் பாட்லையும் கேட்பாங்க, ஜிகே பாட்லையும் இம்பார்ட்டன்ட் ஆத்தர்ஸ் வந்து கேட்பாங்க. முக்கியமா தமிழ்ல அவார்டு வாங்கி வாங்கின ஆத்தர்ஸ், அவங்க எழுதின நூல்களை பத்தி கேள்விகள் வந்து இருக்கும். இதே மாதிரி ஏன்ஷியன்ட் மிடிவல் காலத்துல இம்பார்ட்டன்ட் ஆத்தர்ஸ் அதை எழுதுனது யாரு? அதுக்கப்புறம் நடப்பு நிகழ்வுல இம்பார்ட்டன்ட் ஆத்தர்ஸ், இம்பார்ட்டன்ட் புத்தகங்கள் அதை எழுதுனது யாரு போன்ற விஷயங்கள் வந்து கேட்பாங்க. இதே போல நமக்கு மாடர்ன் இந்தியாவுல இம்பார்ட்டன்ட் ஆத்தர்ஸ் வந்து கேட்பாங்க. போன குரூப் ஃபோர்ல கிட்டத்தட்ட நாலு கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் ஆத்தர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கேட்டது. ஸோ இது நமக்கு என்சிஆர்டி, யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி இந்த மாதிரி பல்வேறு தேர்வுகள் இருக்கு. அந்த பல்வேறு தேர்வுகள்ல ஒரு சில ஆத்தர்ஸ், புக் ஆத்தர்ஸ் வந்து கேட்பாங்க. அதை நாம வந்து பார்க்கணும், ரைட்டுங்களா? இப்போ இப்போ மாடர்ன் இந்தியாவில ஒரு மொத்தம் ஒரு இருபத்தி நாலு டாபிக் வந்து பண்ணியிருப்போம். அதுல இம்பார்ட்டன்ட் ஆத்தர்ஸை நாம வந்து பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய பங்கிம் சந்திர பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவர் எழுதின புத்தகத்துடைய பெயர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. அவர் எழுதின ஆனந்த் மத் ஆனந்த் மத் ஆனந்த் மடம் அண்ட் தேவி சௌத்ராணி, தேவி தேவி சௌத்ராணி அப்படிங்கிற. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீல் தர்பன் அப்படிங்கிறவர் ஒரு நாடகத்தை இயற்றியிருப்பார். நீல் தர்பன் அப்படிங்கிறவர் ஒரு நாடகத்தை இயற்றியிருப்பார். இந்த இண்டிகோ ரிவோல்ட்டுக்கு அப்புறம் ஒரு நாடகத்தை இயற்றியிருப்பாரு. அவர் பேர் என்ன? நீல் தர்பன் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை இயற்றியது இண்டிகோ ரிவோல்ட்டுக்கு அப்புறம் இயற்றியிருப்பாரு. அந்த ரிவோல்ட்டுடைய விஷயத்தை வெளிப்படுத்துறதுக்காக. அவர் பேர் பார்த்தீங்கன்னா தீன் மித்ரா, தீன் பந்து மித்ரா அப்படிங்கிறது. அடுத்து அடுத்த நபர் அடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷத்ரஞ்ச் கே கிலோரி. ஷத்ரஞ்ச் கே கிலோரி, ஷத்ரஞ்ச் கே கிலோரி. ஸோ இந்த புத்தகத்தை எழுதினவர் பிரேம்சந்த். பிரேம்சந்த். இது ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன் தான், ஆனா நீங்க பார்த்து எழுதிக்கணும் இனிமேல். ஸோ இது வந்து New Lamps for Old, New Lamps for Old, New Lamps for Old அப்படிங்கக்கூடிய ஆர்டிகல் சீரிஸ் எழுதுனது அரவிந்த் கோஷ். அரவிந்த் கோஷ். இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்க இங்கிலீஷ் எழுதுங்க, படிக்கிறவங்க தமிழ் எழுதுங்க. ஓகேவா? ஸோ அடுத்து ரூபாயின் பிரச்சனை அப்படிங்கிற தீசிஸ். ஓகே, ஆய்வறிக்கை புத்தகம் யாரு? அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் அவர்கள். நோட் பண்ணிக்கோங்க. அப்படி லைனா எழுதிக்கோங்க. ஓகே, ஸோ வேகமா எழுதிக்கோங்க. ஸோ கொடுக்கக்கூடிய நோட்ஸை பக்காவா எழுதிக்கணும். யூடியூப்ல உள்ளவங்களுக்கு சவுண்ட் கிளியரா கேட்குதா? கிளியரா கேட்குதா? எஸ் டைப் பண்ணுங்க. ஓகே, அடுத்து நான் ஏன் நாத்திகன், பகத்சிங் எழுதின புத்தகம். நான் ஏன் நாத்திகன், Why I am Atheist அப்படிங்கிறது பகத்சிங். பகத்சிங். நிறைய கொச்சன் கொச்சன் இருக்கும். நான் அடுத்த முறை கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு நல்லா நோட்ஸ் இது பண்ணிட்டேன். ஸ்பேஸ் விட்டு தான் இது பண்ணணும்னு நினைச்சேன், அவசரத்துல இருக்கு. அடுத்து பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணியிருப்பான்னா, இந்தியாவுல இருந்து ஃபர்ஸ்ட் ட்ரேட் பண்றதுக்காக ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்திருக்கும். வந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியாவுல இருக்கக்கூடிய வணிக நோக்கத்துக்கு வந்தவங்க இந்தியாவுல வந்துட்டு இந்தியாவுல இருக்கக்கூடிய செல்வ வளங்களை சுரண்டுவாங்க. ட்ரைபல் பீப்புளோட லேண்டை அக்வயர் பண்ணுவாங்க. விவசாயத்துல ஒருத்தங்க ரைஸ் கல்டிவேட் பண்ணணும், அந்த சாயத்துக்காக இண்டிகோ அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு தாவரம் வந்து இந்த துணியோட சாயத்துக்காக யூஸ் பண்ணுவாங்க. அந்த தாவரத்தை வளர்க்கணும் அப்படின்னு புஷ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து ஆஹ் இந்தியா அது மட்டும் இல்லாம இந்தியாவில ஜமீன்தார் உணர்வு ஒடுக்குறது, அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்கள வரி கலெக்ட் சொல்லி அந்த காசு வந்து வாங்கி இருக்கிறது. பிரிட்டிஷோட ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை கையாள் வந்த அதிகாரிகளுக்கு இந்தியாவோட இந்தியாவிலிருந்து சேலரி கொடுத்தது. இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு பேர் தான் என்னன்னா ட்ரெயின் வெல்த் தேரி, சுரண்டல் கோட்பாடு அப்படின்னு பேரு. இப்ப அதை யார் இது பண்ணாங்கன்னா Dadabhai Poverty and un-British rule in India, இந்தியாவின் முதுபெரும் தலைவர் அப்படின்னு சொல்லுவோம் தாதாபாய் நௌரோஜி. அவர் இது பண்ணதுதான் என்னது? Poverty and British rule in India, இந்தியாவின் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சி. ஓகே, அதுக்கப்புறம் பிரம்ம சமாஜ். பிரம்ம சமாஜ் நாடகத்தை இயக்குனது யாருன்னா காசி விஸ்வநாதன். பிரம்ம சமாஜ் நாடகத்தை இயக்குனது காசி விஸ்வநாதன். ஸோ இதை இப்பதான் கேள்விப்படுறீங்க அப்படின்னா எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. நாங்க இதெல்லாம் பார்த்ததே இல்லை, இந்த மாதிரி ஆத்தர்ஸ் இதெல்லாம் இப்பதான் கேள்வி பண்றோம்னா எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. உங்களை கமெண்ட் பண்ற சொல்ல நேரத்துல தண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃபைன், அடுத்தது போயிடலாம். அடுத்து ஆஹ் காசி விஸ்வநாதன் பிரம்ம சமாஜ் நாடகம் பார்த்தாச்சு. அகைன் பெண் ஏன் அடிமையானாள். ஸோ இது தமிழ்நாடு ஆத்தர்ஸ் வந்து கேட்போம். ஓகே, ஸோ பெண் ஏன் அடிமையானார். அடுத்து ஜாதி ஒழிப்பு. ஜாதி ஒழிப்பு புத்தகத்தை எழுதினவர் அம்பேத்கர். ஸோ மேல ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? ரூபாயின் பிரச்சனை, ரூபாயின் பிரச்சனை, ஜாதி ஒழிப்பு. ஸோ கேஸ்ட் ஓரியன்ட் புத்தகம் அம்பேத்கர் இது போடுவோம். அதுக்கப்புறம் நெஞ்சுக்குள் நெஞ்சுக்குள் நீதி யாரு? மு கருணாநிதி அவர்கள். ஸோ இதெல்லாம் தமிழ்நாடு ஆத்தர்ஸ் இருக்கும். பெண் அடிமையான, நெஞ்சுக்குள் நீதி, நல்ல தம்பி, நல்ல தம்பி அண்ணா அவர்கள், நல்ல தம்பி அண்ணா அவர்கள், நல்ல தம்பி அண்ணா அவர்கள். அதுக்கப்புறம் கீதாஞ்சலி இல்லை இல்லையா? கீதாஞ்சலியை டிரான்ஸ்லேட் பண்ண. ஓகே, சோ கீதாஞ்சலியை ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேட் பண்ண. அதுக்கு ரவீந்திரநாத் தாகூருக்கு சப்போர்ட் பண்ணது யாருன்னா டபிள்யூ பி ஈட்ஸ் அப்படிங்கிறது. ஈட்ஸ் ரவீந்திரநாத் தாகூருக்கு சப்போர்ட் பண்றது டபிள்யூ பி ஈட்ஸ்.
அடுத்து நேரு சம்பந்தமான புத்தகங்கள். இதுல நேரு சம்பந்தமான புத்தகங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரு தந்தையிடமிருந்து மகளுக்கு கடிதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல Letter from a Father to His அப்படிங்கக்கூடிய புத்தகம், டாட்டர் அப்படிங்கக்கூடிய புத்தகம். ஒரு தந்தையிடமிருந்து மகளுக்கு கடிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. உலக வரலாறு ஒரு பார்வை, உலக வரலாறு ஒரு இருநூத்தி ஒரு ரெண்டா முப்பத்தி நாலுல எழுதின புத்தகம். இது எல்லாமே ஜவஹர்லால் நேரு எழுதினது. ஓகே, உலக வரலாறு ஒரு பார்வை, Glimpses of World History nineteen thirty ஃபோர்ல ஜவஹர்லால் நேரு. Autobiography towards freedom, ஒரு சுயசரிதை சரிதை சுதந்திரம் நோக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல நேரு அவர்கள். ஸோ இதுல Discovery of India, Discovery of India nineteen forty சிக்ஸ்ல எழுதியிருப்பாரு. அகமது நகர் அகமது நகர் ஃபோர்ட் ஜெயில வச்சு எழுதியிருப்பாரு. அகமது நகர் ஃபோர்ட் ஜெயில வச்சு. இப்ப அடுத்தது அகமது நகர் ஜெயில தான் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. அடுத்து சுதந்திரத்துக்கு முன், பிஃபோர் ஃப்ரீடம் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல நேரு எழுதியிருப்பாரு. பிஃபோர் ஃப்ரீடம் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல My India My Native my அப்படிங்கிற புத்தகம். என் இந்தியா என் தேசம் அப்படிங்கிறத அப்துல் கலாம் எழுதியிருப்பாரு. My India my nation அப்படிங்கிறத அப்துல் கலாம் எழுதியிருப்பாரு. நேரு அவர்கள் எழுதியிருக்க மாட்டார். ஓகே, ஸோ இது ஒரு டைப் ஆஃப் கொஸ்டின். இது என்ன பண்ணிக்கணும்? தெளிவா தெரியும். ஸோ அப்போ டிஎன்பிஎஸ்சில குரூப் ஃபோர்ல இம்பார்ட்டன்ட் ஆத்தர்ஸ் பத்தி கொஸ்டின்ஸ், புத்தகங்கள், எழுத்துக்கள் கொஸ்டின் வந்து கேட்போம். இப்போ மாடர்ன் இந்தியா தலைப்பு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ மாடர்ன் இந்தியா தலைப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணணும்? இந்தந்த டாபிக்லாம் முக்கியம்.
சட்டங்கள், இயக்கங்கள் ஒரு டாபிக் படிக்கணும். அதே மாதிரி சமூக சீர்திருத்த இயக்கங்கள் டாபிக் படிக்கணும். அடுத்து ஐரோப்பியன் வருகை படிப்போம். அடுத்து பழங்குடியினர் விவசாயி எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட் படிப்போம். சட்டம் அதுக்கான வழக்கு செப்பரேட்டா படிக்கணும். அரசியல் கட்சி இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் படிப்போம். அடுத்து எயிட்டீன் எயிட்டி ஃபைவ்ல இருந்து பாகிஸ்தான் வரைக்கும் பிரிட்டிஷுடைய இம்பார்ட்டன்ட் ஆட்சி முறைகள், ரிவோல்ட்டு, அந்த ஈவெண்ட் ஃபுல்லாக படிப்போம். அடுத்து பிரிட்டிஷாருடைய டெவலப்மெண்ட் சார்ந்தது. அடுத்து கல்வி, ஓகே, ஸோ கமிஷன், லேண்டு இதெல்லாம் வந்து படிப்போம். தென் முக்கியமான தலைவர்கள், முக்கிய தலைவர்கள், பெண் தலைவர்கள், வைஸ்ராய்க்கு படிப்போம். அதுக்கப்புறம் செய்தித்தாள், வரலாற்று ஆசிரியர்கள், சோசியலிஸ்ட். இப்போ பார்க்கறது வரலாற்று ஆசிரியர்களுடைய பேர்கள் பார்ப்போம். இன்னும் ஒரு சில பேர்கள் இருக்கு, அதை நாளைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். இப்போ நீங்க ஆசிரியர் தேர்வுல என்ன அப்படின்னா ஸோ நீங்க எழுதிக்கலாம் nine five double zero three double nine six seven zero nine five double zero three double nine seven zero இந்த நம்பருக்கு நீங்க வந்து டெஸ்ட் கிளாஸ் இருந்தீங்கன்னா ஆட்சியர் கல்வி புத்தகம், ஜிகே புத்தகம், தமிழ் புத்தகத்தை குறைஞ்சது மூன்று முறையாவது படிச்சிருங்க. ஸோ எக்ஸாமுக்கு என்ன தேவையோ சரியா படிங்க. மீண்டும் நம்ம நாளைக்கு சந்திப்போம். நோட்ஸ் நான் டெலகிராமில் ஷேர் பண்றேன், டெலகிராமில் பெற்றுக்கோங்க. Test batch students test batch குரூப்பில் ஷேர் பண்ணுங்க. இதோட முடிச்சுக்குவோம். மீண்டும் நாளைக்கு தமிழ் கிளாஸ், இங்கிலீஷ் கிளாஸ், அதுக்கப்புறம் ஜிஎஸ் கிளாஸை கண்டினியூவாக. Thank you.